ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ளவுஸு. அதுக்கு முன்னாடி வந்து நான் அடிக்கடி வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நான் வீடியோ போடுறேன். ஏன்னா வேலை கொஞ்சம் அது மாதிரி கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப லாங்காக கிடைக்குது எனக்கு வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் தான். சாதா ப்ளவுஸ்னால் ஒரு கொஞ்சம் வயசானவங்களுக்கு இந்த ப்ளவுஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பட்டன் வச்சுருக்குல்ல, காஜா பட்டனு, எந்த இதுவும் கிடையாது. சாதா ப்ளவுஸ்னால் பாட்டிங்க போடுவாங்கள்ல அந்த மாதிரி ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸுடைய கை இறக்கத்தை பார்த்துக்கோங்க. கை வந்து 7.5 இருக்குது. சுற்றளவு பார்த்திங்கன்னா 5.5. கை சுற்றளவு 5.5. உடம்பு சுற்றளவு பாருங்கள், பாடி மெஷர்மெண்ட் பாருங்கள். பாடி மெஷர்மெண்ட் வந்து 20 இருக்குது, இல்லை 19.5. இந்த ஃப்ரண்ட் வந்து இப்படி கொஞ்சம் மடிஞ்சிருக்கிறதுனால 19.5 கரெக்டாக இருக்குது. ஒரு அரை இன்ச்சு தான் கம்மி. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சுக்கு ஒரு அரை இன்ச்சு தான் கம்மி. இப்போ இது இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து துணி எடுப்பீங்க அப்படின்றது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இவ்வளோ பெரிய ப்ளவுஸை வந்து எவ்வளோ பாயிண்டில் எத்தனை பாயிண்டில் இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கிறது எத்தனை பாயிண்டில் கொடுத்துருக்காங்க, நான் அதில் எப்படி கட்டிங் பண்ணுறேன்றது மட்டும் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் எவ்வளோ இருந்தால் நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். எனக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து 80 பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க இந்த ப்ளவுஸுக்கு. கண்டிப்பாக வந்து 80 பாயிண்டில் உங்களால் தைக்க முடியுமா அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ளவுஸு 80 பாயிண்டில் தைக்க முடியுமா அப்படின்றது தான் நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து எப்படி கட் பண்ணால் 80 பாயிண்டில் தைக்க முடியுமா, இல்லை உங்களால் தைக்க மடித்து இது நாளாக இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு இறக்கம். நம்ம ப்ளவுஸு வந்து நாலாக தான் மடித்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு அதே இறக்கம் தான் வேணும்னா துணி வந்து கீழே மட்டும் கொஞ்சம் பட்டிக்கு வந்து அடித்து கொடுத்துருங்க. நான் வந்து கீழே கொஞ்சம் பட்டிக்கு வேறு துணி வந்து கொடுத்து கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கணும்ல, அதுக்காண்டி கொஞ்சம் மடித்து கொடுத்துருவேன் நான்.
இது வந்து உயரம், இது வந்து கழுத்து உயரம் ஃப்ரண்ட்டுக்கு, இது நெக்கோடைய அகலம், இது ஷோல்ட்ரு, இது வந்து ஹாம்கோட் சுற்றளவு. நம்ம இது வந்து கரெக்டான அளவு, இது வந்து கரெக்டான அளவு. இது வந்து டாட்டுக்கு, இது வந்து தையலுக்கு. நம்ம மார்க் போட்டாச்சு. அதே மாதிரி ஸ்லீவோட ரவுண்டு எடுத்துடுறோம் நம்ம. நான் ஸ்லீவ் வந்து இங்கே இருக்குது ரவுண்டு, நான் வந்து இதுக்கு நேராக தான் விரல் வச்சுருக்கேன். ஏன்னா கட்டிங்கில் தான் நம்ம மார்க் போட்டிருக்கோம், தையல்லாம் மார்க் போடலை. இது வந்து தையலுக்கு. இப்போ பாக்ஸ் போட்டுக்குவோம். இதுதான் ரெடி அளவு. நம்ம இதுக்கு நேராக தான், ஏன்னா டாட்டுக்கும் சேர்த்து தானே நம்ம தையல் போட்டிருக்கோம். இதுதான் உயரம். நம்ம தனியாக தான் துணி கொடுத்து அடிக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, இது வந்து பேக் நெக்கு. ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு ரெண்டுக்குமே வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் ஹாம்கோல் சைடு பாருங்கள். நான் ஏற்கனவே அவங்க கட்டிங்கில் அளவு சட்டையில் இருக்கிறது இது. இது வந்து தையலுக்கு, இது வந்து கட்டிங்க்கு சொல்லி பார்க் போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே கிராஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்ன ஒன்றுனா அவங்களுக்கு ரொம்ப துணி எடுக்க முடியாது. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தான் கட்டிங் போட வேண்டியதாக இருக்கும். எப்பயுமே வந்து அவங்களுக்கு எந்த பக்கத்தில் வந்து ப்ளவுஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு கட் பண்ணிடாதீங்க. கையோட உயரம் கட்டிங்க்கு நான் கரெக்டாக மார்க் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பேக் சைடு தான் எடுத்திருக்கேன், ஃப்ரண்ட்டு சைடு வந்து எடுக்கலை. இது வந்து பேக் சைடு, இது வந்து தையலுக்கு இருக்குது. அப்போ நம்ம கட்டிங்க்கு வந்து இந்த பக்கம் எடுக்கணும், ஸ்லீவுக்கு வந்து இந்த பக்கம் எடுக்கணும், பாடி பீஸ்க்கு வந்து இந்த பக்கம் எடுக்கணும். அப்போ வந்து இங்கே இதுக்கு நேராக வருது இதுதான். அப்போ வந்து நம்மளுக்கு மார்க் போட்டு பார்ப்போம்.
இப்போ நமக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் கேப் வருது. அப்போ இதில் வந்து கேப் வரும்போது நம்ம ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டு இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். பாடி பீஸில் வந்து லைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இது உள்ளே போகிறது தான், அதனால் இந்த இடத்துல ஜாயின் கொடுத்துக்கலாம். ஆனால் ஸ்லீவில் வந்து ஜாயின் பண்ண முடியாதுல்ல. அவசரப்பட்டு முதல்லயே நம்ம இதை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் எடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஸ்லீவில் ஒன்று கீழே ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்லீவ் வந்து கம்மி பண்ணணும். கம்மி பண்ணாதான் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து கம்மி பண்ண வேண்டாம், அவங்க கொடுத்த அளவே நம்ம கரெக்டாக தைக்க போகிறோம். அதனால தான் இது. நீங்கள் இப்படி வந்து அவங்க கொடுக்குறாங்க, ப்ளவுஸ் வந்து கம்மியாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எப்பயுமே வந்து இந்த மாதிரி மார்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கட்டிங் பண்ணுங்கள். அவசரப்பட்டு முதல்ல எல்லாத்தையும் கட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. இப்போ நான் மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் அவங்களுக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். அவங்களும் வந்து நம்ம கம்மியாக கொடுத்தாலும் தச்சு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். சரிங்களா? நான் இதை அப்படியே கட் பண்ணிக்கிறேங்க. சிஸ்டரை காணோம். நீங்கள் மார்க் வரைஞ்சிடுறீங்க ஆனால் கட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்களா, அதனால் நான் கட்டிங் போட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு. நான் பேக்கும் சேர்த்து எடுத்துட்டேன், ஃப்ரண்ட்டும் சேர்த்து எடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி நான் முதல்ல ஸ்லீவ் தான் கட் பண்ணி எடுத்துருக்கணும். நான் ஸ்லீவ் எடுக்க முன்னாடி பாடி எடுத்துட்டேன் பாருங்கள். ஸ்லீவை பாருங்கள், இது வந்து ரெடி அளவு தான். இது நம்ம அதுக்கு அதனால் தண்ணி வைக்கணும், கொஞ்சம் விடணும்ல. ஸ்லீவு கட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க கொடுத்த பீஸ்லேயே நமக்கு இதுதான் இது ரெடி அளவு. நம்ம இதுக்கு கீழே வந்து அவங்களுக்கு ஜாயின் பண்ணணும், ஏன்னா பட்டி பத்தாது. அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு டாட் பிடிக்கணும்ல, அது கொஞ்சம் வச்சு போட்டுக்கோங்க. இதுதான் இந்த துணி வச்சு தான் நம்ம மற்றதெல்லாம் கொடுக்கணும். இந்த பட்டிக்கும் கொடுக்கணும், கழுத்து பீஸ் கொடுக்கணும். இப்போ இதில் வந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்குவோம். கழுத்து பீஸுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா வந்து கழுத்து அகலோட வந்து கம்மி தான் இது. நமக்கு இந்த ஷேப் வந்து கம்மி தான். இப்போ இந்த பீஸ்லேயே வந்து கழுத்துக்கு நம்ம கொடுத்துடலாம். இந்த பீஸ் போதும் நம்மளுக்கு கழுத்து பீஸ் கொடுக்கறதுக்கு.
இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து பட்டிக்கு இந்த துணியே போதும். அப்போ இந்த பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த பீஸை வச்சு நம்ம எங்கே கொடுக்கலான்னா ஒரு சைடு மட்டும் இந்த துணியை கொடுத்துக்கலாம். ஒரு சைடுக்கு வந்து இந்த துணியை கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சைடுக்கு வந்து நம்ம லைனிங்கில் ஏதாவது பார்த்து தான் கொடுக்கணும். இன்னும் வந்து இந்த பீஸ் இருக்குங்களே, இதில் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்துட்டு மீதி வந்து நம்ம கழுத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பீஸை. அவ்வளோதாங்க. இது சிம்பிளாக பாருங்கள். 80 பாயிண்ட்டில் இந்த ப்ளவுஸுக்கு வந்து எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எப்பயுமே கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிங்கன்னா உங்களாலையும் கட் பண்ணி எடுக்கலாம். துணி பத்தலை கண்டிப்பாக நீங்கள் அவசரப்பட்டு இதை கட் பண்ணிங்கன்னா, இந்த இடத்துல அவசரப்பட்டு கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கையில் வந்து அந்த கரெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் இதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் வந்து சொன்னேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னால் வந்து வீடியோ தனியாக ரெக்கார்ட் பண்ணி எடுக்க முடியாது, அதனால் ஒரே டைமில் போட்டிருக்கேன். இதில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. சரிங்க, thank you.